Thalapathy Vijay அவர்களோட சினிமா கெரியர்லயே கடைசி படம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய Thalapathy sixty nine படத்தோட பெயர் என்னவா இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கு அதிகமாவே இருக்கு. இந்த ஒரு வேளையில தான் Thalapathy sixty nine படத்தோட பெயரானது என்னைக்கு அறிவிக்க போறாங்க அப்படின்ற தகவலானது கிடைச்சிருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். Thalapathy Vijay அவர்களை பொறுத்தளவுக்கு இப்போ அரசியல களமிறங்கி இருக்காரு. தன்னோட கடைசி படமா Thalapathy sixty nine தான் இருக்கும் அப்படின்றத ஆல்ரெடி அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தை இயக்குனர் எச் வினோத் இயக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த படத்தை கேவிஎன் நிறுவனம் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல Thalapathy Vijay அவர்களோட பாபி தியோல், பூஜா ஹெக்டே, பிரியாமணி, கௌதம் மேனன், பிரகாஷ் ராஜ், நரேன்னு பல முக்கியமான நட்சத்திரங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆனது விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த படத்துல இருக்கக்கூடிய முக்கியமான சண்டை காட்சிகளை படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் Thalapathy sixty nine படத்தோட டைட்டில் வித் ஃபர்ஸ்ட் லுக் எப்ப வெளியாகும் அப்படின்ற அப்டேட் கிடைச்சிருக்கு. அதன்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா Thalapathy Vijay அவர்களோட கடைசி படமான Thalapathy sixty nine படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் ஆனது வரக்கூடிய டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி புத்தாண்டை முன்னிட்டு வெளியிட படக்குழு திட்டமிட்டு இருக்காங்க. இந்த தகவலை பிரபல பத்திரிகையாளரான பிஸ்மி தெரிவிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இதுதான் இப்ப Thalapathy ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. tamilaga vetri kazhagam அப்படின்ற கட்சியை தொடங்கி விக்கிரவாண்டியில பயங்கர மாசா tamilaga vetri கழகத்தோட முதல் மாநில மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்காங்க. அரசியல் களம் ஒரு பக்கம் அப்படின்னா இன்னொரு பக்கம் தன்னோட கடைசி படத்திலையுமே Thalapathy Vijay அவர்கள் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. விறுவிறுப்பா அந்த படத்தோட ஷூட்டிங் ஆனது போய்கிட்டு இருக்கு. டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி Thalapathy ரசிகர்கள் பயங்கர குஷியாக போறாங்க. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நியூ இயர்ல இருந்து Thalapathy யோட சம்பவம் ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாம். சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Thalapathy sixty nine படத்தோட டைட்டில் என்னவா இருக்கும் அப்படின்ற உங்களோட ப்ரெடிக்ஷனை.